வணக்கம். அப்பாடா, ஒரு வழியாக இந்த உலகநாயகன் பிரச்சனைக்கு, அந்த பட்ட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்தது. அது இப்போ இந்த அண்மையில் நம்ம கிரேசி மோகன் புத்தக வெளியீட்டு அலைன்ஸ் வச்சுருந்தாங்க. இருபத்தஞ்சி புத்தகங்கள் வெளியீட்டு விழா வச்சுருந்தாங்க. அந்த விழாவில் பேசும்போது இந்த உலகநாயகனுங்கிற பட்டத்தை கொடுத்தவர் டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார். அதை அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பட்டத்தை கொடுத்தாரு. சரின்ட்டு அதையும் ஏற்றுக்கிட்டாங்க. கமல் ரசிகர்கள் வந்து அவர் உலகநாயகன்னு பெருமையோடு சொல்ல ஆரம்பித்தாங்க. இதில் எங்கே சிக்கல் வந்துச்சுன்னா, இந்த ராம் சரண் நடித்த படத்தை டைரக்டர் சங்கர் வந்து டைரக்ட் பண்ணார். அப்போ ஆந்திராவில் வந்து ராம் சரணுக்கு வந்து வேறு பேர்கள் உண்டு, சிறப்பு பேர்கள் உண்டு. அதெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு உலகநாயகன்னு ஒரு டைட்டில் கொடுத்தாரு சங்கர். உலகநாயகங்கிற டைட்டில் உலக நம்ம கமல்ஹாசனுக்கு இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். தெரிஞ்சும் இந்த மாதிரி ஒரு அவரை உலகநாயகன் சொல்லி அது சின்ன ஊழ குசும்பு இந்த மாதிரி சொ சில இது பண்ணுவார் சங்கர். அது அவர்கிட்ட அவருடைய டைரக்டர், உதவி டைரக்டர்லாம் சொல்லுவாங்க, எங்கள் டைரக்டர் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஊழ குசும்பு பண்ணி விட்டு அப்புறம் கடைசியில் அதை மாட்டிக்கிட்டு அப்புறம் முழிப்பார் சார் அப்படின்ட்டு. இந்த டைட்டில் இந்த மாதிரி இவருக்கு கொடுக்கப்பட்டதுங்கிறது தெரிஞ்ச பிறகு சரி, இன்னுமே நம்மளும் அந்த உலகநாயகன்னு யாரும் கூப்பிட வேணாம் அப்படின்ட்டு ஒரு பெருந்தன்மையோட கமல்ஹாசன் ஃபாரின்ல இருந்து என்னை யார் இன்னுமே உலகநாயகனை டைட்டில் போட்டு கூப்பிட வேணாம், கமல்ஹாசன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு ஒரு இது கொடுத்துட்டாரு. இது இந்த ஒரு கோளாறு சங்கர் ஏன் பண்ணார், திட்டம் போட்டு பண்ணாரா இல்லையாங்கிறதெல்லாம் அவர் மனம் திறந்து சொன்னால் தான் தெரியும். இதுக்கு ஒரு விடிவு காலம்தான் இப்போ கிம்ஸ் நம்ம கிரேசி மோகன் பட விழாவில் தீர்ப்பு கிடைச்சது. பட்டம் கொடுத்த உலகநாயகன் பட்டம் கொடுத்த கே எஸ் ரவிக்குமாரே கமல்ஹாசனை பார்த்து மேடையில் அவர் இருந்தார். சார், நாங்கள் உங்களை உலகநாயகன்னு கூப்பிடுவோம், அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் யார் சார்? ஏன் ஒருதலை காதல் மாதிரி நீங்கள் தடுக்கிறீங்க? அது எங்களுக்கு உரிமை சார் அப்படின்னு சொல்லி, அதுக்கு தகுதியானவர் தான் நீங்கள், அடுத்து வேணால் நீங்கள் விண்வெளி நாயகங்கிறத வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நேரிலே பேசிட்டார். இது கொடுத்து அவர்னால நம்ம கமல்ஹாசனால் ஒன்றும் பதில் பேச முடியலை. அவர் சிரிச்சுக்கிட்டே வேறு மாதிரி விளக்கங்கள்லாம், விண்வெளி நாயகனுக்கு வேறு மாதிரி விளக்கங்கள்லாம் சொல்லிட்டு போயிட்டார். சரி, இப்போ இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு மணிரத்னமும் கமல்ஹாசனும் சேர்ந்து பண்ணுற படம் தான் தக் லைஃப். இந்த தக் லைஃப் எந்த மாதிரி கதை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படம் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். ஆனால் ஓரளவு யூகங்களை நம்ம சொல்லலாம் இல்லையா? இப்போ அவர் சொல்கிறாரு, இவர் சொல்கிறாரு, அந்த பட உலக அந்த கம்பெனிக்கு சொந்த நெருக்கமானவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க சில பேர் வந்து சில நேரங்களில் இது இந்த மாதிரி கதை சார் அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த மணிரத்னம் டைர நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சந்தி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு படம் பண்ணுறாங்களே, அந்த நாயகன் படத்துக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருடைய உறவு எப்படி இருந்ததுன்னு தெரியுமா? அது கமல்ஹாசன்கிட்ட கேட்டார். கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, எங்கள் வீடு வந்து சாம்கோ ஹோட்டலுக்கு பக்கத்தில். அந்த வீட்டுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து சுப்பிரமணியராஜு, வண்ணநிலவன், ருத்ரையா, இந்த மாதிரி சினிமா தொடர்புடைய ஆட்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க. குடிசை ஜெயபாரதி உண்டு அதில். அவங்கெல்லாம் வருவாங்க, வந்து போவாங்க. இந்த இவங்கெல்லாம் யாருன்னு சொன்னால் அதை நான் சொல்லிடுறேன், அவர் அதை கமல் சொல்லலை. இவங்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து புரட்சிகரமாக கதை பண்ணணும், சினிமாவில் புதுமையை புகுத்தணும்னு சொல்லி ஆர்வத்தோடு வந்து போகிறவங்க தான் அந்த ருத்ரையா, ஜெயபாரதி, வண்ணநிலவன் இவங்கெல்லாம். அந்த க அப்போ அடுத்து கமல் சொல்கிறாரு, எங்கள் வீட்டுக்கு அந்த நேரத்தில் சுஜாதாவும் வந்து போவார். இப்படிப்பட்ட நேரத்தில் காலகட்டத்தில் தான் கிட்டி சுப்பு அப்படின்னு ரெண்டு பேர் வந்து போனாங்க. வந்து போய் எல்லாம் அங்கே அந்த நிறைய கதைகள் சொல்லுவாங்க, நிறைய மாற்றங்கள் சொல்லுவாங்க, வித்தியாசமான கருத்துக்களை எல்லாம் சொல்லுவாங்க. என்னடா இவங்க இந்த ரெண்டு பேரும் இப்படி இந்த போடு போடுறாங்களே அப்படின்னு சொல்லி நான் அவங்கள வந்து பாரதி ராஜாட்ட சொல்லி கதை சொல்ல போங்க அப்படின்னு பாரதி ராஜாவிட்ட நான் அனுப்பிச்சி வச்சேன். அப்போ ஒரு நாள் இந்த படத்துக்கு, ராஜபார்வை படத்துக்கு நான் ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே கேட்டாங்க, என்ன இப்படி எழுதுறீங்க, இது என்ன முறை அப்படின்லாம் கேட்டு எனக்கு சில விளக்கங்கள்லாம் சொன்னாங்க. அப்போ அதில் கிட்டி யாருன்னு தெரியும், கிட்டி வசதியானவர் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த சுப்புங்கிறவர் யாருன்னா நான் ஒரு ஏழைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வீனஸ் ஸ்டுடியோ ரத்தனமையருடைய பிள்ளை தான் அந்த சுப்புங்கிறது தெரிஞ்சது. அவர் பேர் சுப்பிரமணி. அந்த சுப்பிரமணியை தான் நாங்கள் சுப்பு சுப்புன்னு சொல்லி குறுக்கி குறுக்கி சொல்லுவோம், பேரை சொல்லி குறுக்கி சொல்லுவோம். இப்போ இந்த காலகட்டத்தில் திடீர்னு ஒரு படம் பண்ணி சுப்பு மணிரத்னம் ஆகிட்டார். அப்போ நம்ம முக்தா சீனிவாசன் வந்து எனக்கிட்ட ஒரு கதை சொல்லி, ரெண்டு கதை சொன்னார். அதில் எனக்கு ஒரு கதை பிடிச்சது, இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். எனக்கு அந்த கதை பிடிச்சி போயிருந்ததுனால நான் ஓகே சொல்லிட்டேன். ஆனால் முக்தா சார்கிட்ட என்ன சொன்னேன்னா, நீங்கள் டைரக்ட் பண்ணக்கூடாது, சரிப்பா, நீ யாரை சொல்கிற? அந்த மாதிரி மணிரத்னம்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை சொல்கிறேன் நான். உன் இஷ்டப்பா உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அப்படித்தான் மு சுப்ப இது சுப்பு மணிரத்னத்துக்கும் எங்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அது கா நாளடைவில் போக போக நான் அவருக்கு மாமனாராக சின்ன மாமனாராக மாறுவேங்கிறது அது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லி ஒரு சுருக்கமாக வந்து அப்போ உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னார். இப்போ இந்த உலகநாயகன் பிரச்சனை போச்சு. இப்போ மணிரத்னம் அண்ட் கமலுடைய உறவு எப்படி வந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரி, அடுத்து இந்த தக்லைஃப் ரங்கராய சக்திவேல் நாயக்கர், இவர் யார்? இவரை பற்றிய பின்புலம் என்ன? இவருக்கும் அந்த கதையினுடைய போக்குக்கும் என்ன சம்பந்தம்? நாயகனுடைய வரதராஜ முதலியார் அந்த கேரக்டர் இருக்கே, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் உண்டா அப்படின்னு நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, சார் இது வந்து கமல்ஹாசன் சார் வந்து இதில் முக்கியமான வேடம், மற்றவங்க சொல்கிற மாதிரி இதில் அவர் ச பின்னணி இது சிம்புவுக்கு தான் முக்கியத்துவம், இவருக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. இந்த கதையினுடைய தாங்கு சக்தியே அந்த கமல்ஹாசன் தான், அவர் தான். அவர் கொலை பண்ணணும்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் துடிக்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்க, அதை இவர் தடுக்கிறாரு. அதில் வந்து சிம்புவும் இருக்கார். சிம்பு மகன், அப்பா கமல், அப்பா மகனுக்குள்ள ஒரு மோதல், இது அப்படி போகுது கதை. ஆனால் இதில் யார் ஜெயிச்சா வச்சாங்கிறது நீங்கள் கிளைமேக்ஸில் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு அவுட்லைனை சொன்னார். அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரி, இதில் த்ரிஷா இருக்காங்க, ஐஸ்வர்யா லட்சுமி எல்லாம் இருக்காங்க. இதில் யாருக்கு இது ஜோடி, யாருக்கு யார் ஜோடி அப்படின்னது அவர் என்ன சொன்னார்னா, அபிராமி வந்து கமல் சாருடைய ஜோடி. அது எந்த காலகட்டத்தில் எப்போ அந்த அபிராமி ஜோடி ஆகுறாரு எப்படி அப்படிங்கிறது அது ஒரு தனி ட்ராக். அது ரொம்ப சுவையாக இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதாவது அந்த நவரசமாக அது ஒரு நகைச்சுவையாகவும் இருக்கும் சார். ஆனால் அந்த நகைச்சுவை இல்லையேங்கிற போர்ஷன் இருக்காது, நல்லா இருக்கும். காதல் ரசம் அப்படியே கமலுடைய பரிண புதிய பரிணாமத்தில் அது எல்லாம் தெரியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ த்ரிஷாவுக்கும் எஸ்டிஆருக்கும் தான் லவ்வா அப்படின்னா அதை என்னால் சொல்ல முடியாது. எஸ்டிஆருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, மனைவி போக ஒரு காதலிகள் இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இது அந்த மாதிரி அப்படி போகும் கதை. இதோட நான் இன்னொன்று சொல்லணும்னா, டர்ட்டி பாலிட்டிக்ஸ் டர்ட்டி பாலிட்டிக்ஸ் இந்த பாலிடிக்ஸில் உள்ள இந்த கேவலமான பாலிடிக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த கதையில் வருது சார், அதெல்லாம் நல்லா நைய புடைச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை அந்த நண்பர் சொன்னார். இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். படம் வந்த பிறகு தான் இதில் எத்தனை சதவீதம் எங்கே இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும். அவர் சொன்னார். இப்போ எல்லாரும் அப்படித்தான் போட்டுட்ருக்காங்க அந்த கதையை, எல்லாருமே பார்த்து படம் பார்த்து இது யாரும் இல்லை, அங்கேருந்து வர்ற தகவல்களை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறோம். இப்போ இன்னொரு தகவல், இப்போ ஜனநாயகன்னு ஒரு படம், அதில் நம்ம விஜய் நடிக்கிறார். இந்த கேரக்டர் எந்த ப எதனுடைய கேரக்டராக இருக்கும்? அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீ ஐபிஎஸ் ஆஃபீஸராக வர்றாரு அப்படிங்கிறாங்கல்ல, அது என்ன, யாருடைய மாடலில் யாரை மு முன்னிலைப்படுத்தி அந்த படம் இருக்கும், கதை இருக்கும் அப்படிங்கிற இதில் சில கதை சொல்லிகள் வந்து நம்மகிட்ட பேசுனாங்க. அப்போ அவங்க சொன்னது, சார் இந்த கூவத்தூரில் வந்து எம்எல்ஏக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கொண்டாடினாங்க தெரியுமா, அந்த ஏடிஎம்கே எம்எல்ஏக்களெல்லாம் அந்த கூவத்தூரில் ரெசா ரெசார்ட்டில் அடைச்சி வச்சு அவங்களுக்கு தேவையான இன்பங்களை எல்லாம் அள்ளி கொடுத்து ஒரு இது நடந்தது இல்லையா, அந்த அரசியல் இதில் இருக்குது. அதாவது அந்த அரசியல் இருக்குன்னு சொன்னால் அதில் கலந்து கொள்ளாத ஒரு நேர்மையான ஒரு எம்எல்ஏ ஐபிஎஸ் ஆஃபீஸர் வர்றாரு. இதில் அந்த எம்எல்ஏ வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறார். இந்த படத்தில் ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் அந்த எம்எல்ஏவா அப்படின்னு இந்த எம்எல்ஏங்கிறத பற்றி அது வராது. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அவர் யாருடையதுன்னா நம்ம நட்ராஜ், மயிலாப்பூர் தொகுதி M L A, A D M K M L A, retired I P S officer. இவரோட உள்ளவர் தான் மௌரியா, ஏஜ் மௌரியா. அவர் வந்து மக்கள் நீதி மையத்துக்கு கட்சியில் துணைத் தலைவராக இருக்கார். கமல் சாருக்கு அடுத்த முக்கியத்துவம் அவருக்கு இருக்குது. இதில் இந்த நடராஜ் கேரக்டர் தான் இந்த ஜனநாயகன் பிரதிபலிக்குது. அதை வச்சு தான் கதையே போகுது. எப்படி தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் இந்த நடராஜ் சில சீர்திருத்தங்களை கொண்டாந்து மாணவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தாரோ, அந்த முன்மாதிரியான கார காரியங்களை எல்லாம் ஜனநாயகன் கேரக்டர் பண்ணுது. இது நடராஜனுடைய அந்த நடராஜை வச்சு எழுதப்பட்ட கதை இல்லையே. அப்படி இல்லையே, ஆந்திர பத்திரி ஆந்திராவில் உள்ள ஒரு கதைன்னு சொல்கிறாங்களே, தெலுங்கு கதையினுடைய ரீமேக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அது எனக்கு தெரியாது சார். ஆனால் இதில் வந்து நடராஜன் வந்து ஒரு உருவகம், அவரை முன்னிலைப்படுத்தி அந்த கேரக்டரை முன்னிலைப்படுத்தி இந்த ஜனநாயகன் கேரக்டரை படைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலை சொன்னார்.
சரி, அது படம் வந்த பிறகு நம்ம பார்க்க போகிறோம். அதில் அரசியல் நிறையா இருக்கான், பயங்கரமான அரசியல் இருக்கான். சும்மா ஆளுங்கட்சியை வந்து ரவுண்டு கட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த தகவலை சொன்னார் அவர். அடுத்து லதா ரஜினிகாந்த் வந்து ஒரு ப அமைப்பு ஒன்று ஏற்படுத்தினாங்க. அந்த அமைப்பை பற்றி ஒரு சர்ச்சை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதை நான் விசாரித்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.